ஹீரோ ஹீரோயின் கிடையாதா? பாடல் சண்டை காட்சிகளும் இல்லையாம். ஆனால் இருநூத்தி ஐம்பது கோடி வசூல் சாதனை படைத்த படம் எந்த படம் தெரியுமா? வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். பொதுவாக ஒரு படம் தொடங்கிய போதுதான் ஹீரோ யார் ஹீரோயின் யார் என்று தேடுவோம். ஆனால் அப்படி ஹீரோ ஹீரோயின் பாட்டும் சண்டை காட்சிகள் என்றும் எதுவே இல்லாமல் ஒரு படம் ஹிட் அடித்து கோடிகளில் வசூல் சாதனை செய்துள்ளது என்று சொன்னால் அது மிகையாகாது. அதனைத் தொடர்ந்துதான் ஹீரோ ஹீரோயின் இல்லாமல் எப்படி படம் எடுக்க முடியும், கண்டிப்பாக தோல்வியடையும் என்பதுதான் இந்த படம் வெளியா வெளிவராதவரை பேச்சாகவும் இருந்து வந்துள்ளனதாம். ஆனால் இந்த படம் வந்த பிறகுதான் அத்தனையும் காணாமல் போய்விட்டது. ஹீரோ ஹீரோயின் இல்லாமல் சண்டை காட்சிகள் பாடல் காட்சிகள் எதுவுமே இல்லாமல் ஒரு படம் இருநூத்தி ஐம்பது கோடி வசூலித்து இன்ஸ்டாவில் ஹிட்டும் அடித்துள்ளதாம். அதனைத் தொடர்ந்துதான் அந்த படம் என்ன என்று யாருக்கு தெரியுமா? அந்த படம் தான் டோலிவுட் துறையையே மெய்சிலிர்க்க வைத்த மஞ்சுமல் பாய்ஸ். இந்த வருடம் மலையாளத்தில் வெளியான சிறந்த படங்களில் இது முதல் இடத்தையும் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. உண்மையில் இந்த படம் பரபரப்பு என்றும் சொல்லையும் கடந்து விட்டதாம். வெறும் ரூபாய் ஒன்பது கோடி பட்ஜெட்டில் உருவான இப்படம் இறுதிக்கட்ட வசூலில் ரூபாய் இருநூத்தி ஐம்பது கோடி வசூலித்து மலையாள இண்டஸ்ட்ரியின் சாதனையையே திருத்தி எழுதியதாம். படம் முழுவதும் மஞ்சுமல் பாய்ஸ் என்ற கும்பலை சுற்றியே நகர்கிறதாம். இந்த கும்பலில் பதினோரு இளைஞர்கள் உள்ளனராம். அனைவரும் ஒன்றாக கொடைக்கானல் ட்ரிப் செல்கிறார்கள். அங்குள்ள குணா குகையை பார்வையிடுகின்றனர். ஆனால் எதிர்பாராத சூழ்நிலையால் அந்த சூழலில் இருந்த ஒருவர் கவனிக்காமல் டெவில்ஸ் கிச்சன் என்று சொல்லக்கூடிய பள்ளத்தாக்கில் விழுந்து விடுகிறார். படத்தில் கதை அன்பு, நட்பு, மனிதாபிமானம் என்ற சுவாரஸ்யமான புள்ளிகளை சுற்றி வருகிறதாம். இந்த பள்ளத்துக்குள் விழுந்தவர்களை யாரும் உயிரோடு வந்ததே இல்லை, போயிடுங்க என்று தீயணைப்புத்துறை போலீஸும் என சொல்லியும் கேட்காமல் எங்க ஃப்ரெண்ட்ஸ் இல்லாமல் நாங்க போக மாட்டோம் என பிடிவாதமாக நிற்கின்றனராம். பின் பல கட்ட போராட்டத்திற்கு பிறகு அங்கு மீதமுள்ள பத்து நண்பர்கள் அவரை வெற்றிகரமாக வெளியேற்றுகிறார்கள். ஒரு நிமிடம் கூட சலிப்படையாமல் இந்த படத்தை அற்புதமாக இயக்கிறார் இயக்குனர் சிதம்பரம் ஆவார். இந்த படத்தில்தான் கமலஹாசன் நடித்த குணா திரைப்படத்தில் இடம்பெற்று வரும் உண்டான காயமெங்கும் தன்னாலே ஆறிப்போகும் என்கிற வரிகள்தான் காண்போரை மெய்சிலிர்க்க வைத்ததாம். இதுவே அந்த படத்திற்கான பாதி வெற்றியையும் பெற்றுத்தந்தது என்று சொல்லப்படுகிறது. இப்படம் தற்போது அனைத்து தென் மொழிகளிலும் ஹாட்ஸ்டாரிலும் ஒளிபரப்பாகி வருகிறது. இந்த படம் தயாரிப்பாளருக்கு லாபத்தை ஈட்டி தந்ததாம். தென்னிந்தியாவில் பாகுபலி மற்றும் கேஜிஎஃப் படங்களுக்கு பிறகு அதிக வசூல் செய்த படம் இதுதான் என்றும் மக்கள் மத்தியில் பேசப்பட்டு வருகிறதாம். இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.